அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள், ட்ரிபிள் ஃபோர் மேஜிக் டே. அதாவது நான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தேதியும் நான்கு, மாதமும் நான்கு, நம்ம செய்யப்போகின்ற நேரமும் நான்கு மணி. அப்படி இந்த எல்லாமே சேர்ந்து அந்த ட்ரிபிள் ஃபோருங்கிற அந்த ஒரு நாளில் வந்து நம்ம நீங்கள் எந்த விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலும் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிற அற்புதமான அந்த பதிவு தான் இன்றைக்கி இப்போ தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நம்முடைய சேனலே நம்ம நிறைய ஏஞ்சல்ஸ் நம்பர் பார்த்துருக்கோம். நிறைய அந்த மேஜிக் நம்பர்ஸ் நமக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு பதிவுகளை triple two, triple three, double one double one அப்படி நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது. நமக்கு கடவுள் வந்து சில நேரங்களில் இது மாதிரியான எண்களை வந்து கண்ணில் காமிச்சிட்டே இருப்பார். நம் நிறைய பேருக்கு இந்த இந்த தேவதை எண்கள் மேலே நம்பிக்கை இருக்கும். சிலருக்கு இது தேவதை எண் ஏஞ்சல் நம்பர்னே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு அதை வந்து அப்படி கண்டுக்காமல் போயிடுவோம். இப்போ ஒரு கிளாக்கில் வந்து லெவன் லெவன்கிறதா இருக்கட்டும், இப்போ ஒரு அலாரம் நம்ம மொபைல் வைக்கிறோம், அப்போ அது அஞ்சு ஐம்பத்தஞ்சு அப்படி ஆறு ஆறு அது மாதிரி ஏதாவது ரெட்டை எண்கள் இல்லாட்டி இந்த மூணு எண்கள் அப்படிலாம் ஒரே மாதிரி வரும். One one one, double two double two, double three double three அப்படி இது மாதிரியான உள்ள எண்கள் தான் ஏஞ்சல் நம்பர். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம செய்ய போகின்ற விஷயத்துக்கு அந்த ஏஞ்சல்ஸ் நமக்கு சம் மெசேஜஸ், அதாவது சில விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, சில விஷயங்கள் இதை சொல்ல வராங்கன்னு தான் அர்த்தம். அப்படி நமக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ட்ரிபிள் ஃபோர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு, இந்த எண்ணுக்கு, இந்த தேவதை எண்ணுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சரியான ஒரு பாதையில் தான் போயிட்டுருக்கோம். நம்முடைய கனவுகள் ஏதாவது வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணணும், இல்லாட்டி ஒரு ஸ்டெப் ஒரு முயற்சிகள் எடுத்து எடுக்க போகிறோம், இல்லை எடுக்கலாம்னு நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா அந்த முயற்சிகள் அது எல்லாமே கனவுகள் எல்லாமே நனவாகும். அப்படிங்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான் இந்த ட்ரிபிள் ஃபோர் தேவதை எண். அதனால் நம்ம வந்து நாளைக்கு நம்ம சில விஷயங்கள் நம்ம செஞ்சோன்னா, சரியான நேரத்தில் கரெக்டாக நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்துடைய உதவியாலும் இந்த ஏஞ்சல்ஸோட உதவியாலும் நம்முடைய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. அப்படி நாளைக்கு செய்யக்கூடிய அந்த நேரமும் அந்த என்ன மெத்தடுன்னு பார்க்கலாம். அதாவது நாளை அதிகாலையில் வரக்கூடிய நான்கு நாற்பத்தி நான்கு ஏஎம், சாயங்காலம் நான்கு நாற்பத்தி நான்கு பிஎம். அது மட்டும் இல்லாமல் அதிகாலையில் வரக்கூடிய நான்கு மணிலேருந்து நான்கு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள ஏஎம், மதியானம் வரக்கூடிய நான்கு மணிலேருந்து நான்கு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள பிஎம். இதில் ரொம்ப சிறப்பான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகாலையில் வரக்கூடிய அந்த நான்கு நாற்பத்தி நாலும் பகலில் வரக்கூடிய அந்த நான்கு நாற்பத்தி நாலு பிஎம். இந்த நேரத்தில் நம்ம கரெக்டாக உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும், உங்களுக்கு எதை நினச்சி நீங்கள் வேண்டி கேட்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது லைஃப்பில் நமக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போம், இல்லாட்டி ஒரு டிசிஷன்ஸ் வேணும், நான் நமக்கு நடக்கணும், இப்படி நடக்காத விஷயங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், நான் ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணலாம். இதற்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எப்பயுமே எல்லா பரிகாரத்துக்கும் நம்ம சொல்லுகின்ற பிரியாணி இலை தான். ஏன்னா இந்த பேலீஃபில் பண்ணக்கூடிய எந்த ஒரு தாந்திரிக பரிகாரங்களும் நம்ம எழுதுகின்ற விஷயங்களுமே அதை வந்து உள்வாங்கி அந்த விஷயங்கள் நமக்கு அப்படி இம்மீடியட் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்கிறதுக்காக தான் பிரியாணி இலை பண்ணுறது. இப்போ சப்போஸ் பிரியாணி இலை எங்கள் கிட்டே இல்லை, இல்லை பேச்சுலராக இருக்கும், இல்லை வெளியில் எங்கேயாச்சும் நாங்கள் இருக்கிறோம், இந்த நேரத்தில் இந்த டைம் வந்துருச்சு அப்படிங்கிறவங்க இதே மாதிரி சின்னதான ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒன்று நடந்தால் நல்லாயிருக்கும். நமக்கு நிறைய பேர் வந்து ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து எங்கேயாச்சும் ஒரு லோன் கேட்டிருப்போம், நம்ம ஒரு கடனாக தான் பணம் கேட்டிருப்போம், பேங்க்லேயோ வெளியில் யார்கிட்டயாச்சும் ஒரு பணம் கேட்டிருப்போம். அந்த பணம் கையில் கிடச்சா கூட நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வாழ்க்கையில் இருக்காங்க. அப்படி அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல பணம் வேணும் நமக்கு, இல்லை குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு கல்யாணம் நடக்கணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், ஃபாரின் ஜாப் ஆஃபர், சொந்த வீடு கட்டுறது, இல்லை இப்போ நம்ம ஒரு வேலையே பார்த்துட்ருக்கோம், அதில் வந்து நல்லபடியான ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன், ஒரு அடுத்த கட்ட லெவல், இப்படி எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி. சமீபத்தில் இந்த பசங்களுடைய இந்த போர்டு எக்ஸாமுக்கு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க, பசங்க நல்ல மார்க் எடுக்கணும் வேண்டிக்கோங்கலாம். அப்படி நம்முடைய குழந்தைகள் நல்ல மதிப்பெண்களை எடுக்கணும். அப்படி எந்த ஒரு விஷயங்கள் நம்முடைய பசங்களுக்கும் சரி நமக்கும் சரி வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் நாளைக்கு கேட்கலாங்க. எதை கேட்டாலுமே அதை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமும் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸும் நமக்கு இந்த தேவதைகளும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே மாதிரி அந்த பிரியாணி இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நல்ல பாசிட்டிவான வார்த்தைகள், அதாவது நேர்மறை அந்த வார்த்தைகள், ஒரு நெகட்டிவ்ஸு ஒன்று கூட ஒரு இடத்துல கூட ஒரு வரக்கூடாது. அதாவது உங்களுக்கு நல்ல வேலை வேணுமா, என்ன வேணுமோ அதை எழுதுகிற வார்த்தைகள் நல்ல சுருக்கமாக, நல்ல ஒரு, அதாவது அதிகபட்சமாக ஒரு நான்கு இது போகலாம். நீங்கள் அதாவது நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதலாம். இல்லாட்டி ஒன்றுமே இல்லை, எல்லாத்துலேயும் நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா வெற்றிங்கிற ஒரு வார்த்தையில் வந்து நமக்கு எல்லாமே உள்ளே அடங்கிடுது பாருங்கள். அந்த ஒரு விஷயங்கள் கூட கேட்கலாம். என் வெற்றி கிடைக்கணும்னு எழுதலாம். இல்லாட்டி அதிர்ஷ்டம், நமக்கு லக்குங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டாலே எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து கேட்காம இருந்தால் கூட அந்த லக்கு இருந்துட்டால் நமக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அது மாதிரி அதிர்ஷ்டம் எங்களுக்கு கிடைக்கட்டும் கூட எழுதலாம். இப்படி எந்தவித வார்த்தைகள் எதுவாக இருந்தாலும் ஆனால் பாசிட்டிவ் மட்டும்தாங்க இருக்கணும். அந்த இடத்துல இப்போ எழுதுறது மட்டும் பாசிட்டிவாக இருக்கக்கூடாது. நம் நீங்கள் எழுதுகிறப்ப உங்களுடைய மனநிலைமை வந்து நல்ல ஒரு, உங்களுக்கு என்ன எழுதுறீங்களோ அதை அப்படியே நடந்து முடிஞ்சு அப்படி இமேஜினேஷன் பண்ணி அப்படி ஒரு சந்தோஷமான மனநிலைமையில் அப்படி எழுதணும். சும்மா சொல்லிட்டோமே அப்படின்னு கடமைக்கு எழுதுறது, ஃபோன் பார்த்துட்டு எழுதுறது, இல்லாட்டி யார்ட்டையாச்சும் ஃபோன் பேசிக்கிட்டே எழுதுறது, இல்லை மனசுக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு எண்ணங்கள் ஓடிட்டுருக்கும், நடக்குமா நடக்காதா, இல்லாட்டி வேறு ஏதாச்சும் ஒரு வேலையில் இருப்போம் அவசரமாக, அப்படி எந்தவித எண்ணங்கள்லாம் இல்லாமல் தனியாக உட்காந்து நீங்கள் தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். இதற்கு நமக்கு அந்த ஏர்லி மார்னிங் வரக்கூடிய அந்த நான்கு நாற்பத்தி நான்கு இந்த பிரபஞ்சத்துடைய அந்த நேரம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரம், அது ரொம்ப அற்புதமான ஒரு நேரமாக இருக்குது. அதனால தான் சப்போஸ் அந்த நேரத்தை தவற விட்டுட்டா கூட நான்கு மணிலேருந்து நான்கு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் இருக்க இடைப்பட்ட நேரத்தில் கூட நீங்கள் காலையில் எழுந்திரிக்கிற பழக்கங்கள் உள்ளவங்க அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் எழுதி அப்போ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. நமக்கு சரௌண்டிங்ஸ் எந்தவித சத்தமும் எதுவுமே இருக்காது. அமைதியான சூழலில் என்ன வேணுமோ அதை அப்படியே நடந்து முடிஞ்ச அந்த இமேஜினேஷனில் வச்சு நீங்கள் எழுதலாம். இல்லாட்டி அந்த நேரம் நிறைய பேருக்கு அப்படி ஏந்திரிக்க முடியாது. அப்படி இருக்கவங்க அந்த ம மதியானம் வரக்கூடிய அந்த நேரத்தில் எழுதலாம். இப்படி நீங்கள் எழுதி பாருங்கள். இதுக்கு வந்து குளிக்கணுமா, குளிக்காமல் இருக்கணுமா, பீரியட்ஸ் டைமில் எழுதலாமா, நான்வெஜ் ஏதாச்சும் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இல்லை வேறு ஏதாவது ஒரு தீட்டு காலங்கள் எதுவாக இருந்தாலும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் அந்த நேரத்தில் இந்த ஒரு இலை மட்டும் எடுத்து வச்சுட்டு, இல்லாட்டி ஒரு பேப்பர் எடுத்து வச்சுட்டு மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை எழுதுறீங்க. ஒரே ஒரு முறை மட்டும் நம்ம எழுதுகிறோம். ஆனால் மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக நான்கு முறை அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்டேயும் இந்த தேவதைக்கிட்டையும் நான்கு முறை, இல்லாட்டி உங்களால் முடியும் டைம் இருக்குங்கிறவங்க நாற்பத்தி நான்கு முறை மனசில் அப்படி ஆத்மார்த்தமாக நம்ம கேட்குறப்ப நிச்சயமாக நமக்கு வந்து என்ன விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இது நினச்சி முடித்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் எழுதி முடித்ததுக்கப்புறமேட்டு கையோடு அந்த பிரியாணி இலையை வந்து ஒரு கேண்டில் லைட்டில் வச்சு நம்ம அப்படி எரிச்சிட்டு அந்த ஆஷ் வரும், சாம்பல் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து கிச்சன் சிங்கில் விட்டலாம், இல்லாட்டி செடி கொடியில் எதுலையாச்சும் நீங்கள் இப்படி விட்டலாம். அப்படி நம்ம பண்ணுறப்ப நம்முடைய ஆசைகள் விருப்பங்களை வந்து நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கு கன்வே பண்ணுறோன்னு அர்த்தம். இப்படி எளிய முறையில் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ட்ரிபிள் ஃபோர் மேஜிக் டேயில் நீங்கள் இந்த ஒரு மெத்தட் மட்டும் மேனிஃபெஸ்டேஷன் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடக்குங்க. உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள் இது எல்லாமே நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம். அதனால் எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. என்ன இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே கூடுமான வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.